ஏன் புரிஞ்சு என்னென்ன தெரியுமா வச்சிருந்தாரு?
என்ன?
250 போக்கஸ் லைட்டு.
ஆஹா, போக்கஸ் என்னது 250?
மைச்சட்டுக்காரில் கொஞ்சம் விளம்பரம் வேணாமா?
ஆஹா, ஆ
150 serial set, 8 inch speaker, 16 inch speaker, குத்து விளக்கு, ஓம்போடு, ஆனைக்குட்டி பிளிற மாட்டியா, முயல் ஓடுற மாட்டியா, 2 மான்குட்டி தாவுற மாட்டியா, 2 பொம்பளை உலக்கையில போட்டு மாங்கு மாங்குன்னு குத்துற மாட்டியா, அப்புறம் 2 பொம்பளை உட்காந்து அம்மியில உட்காந்துக்கிட்டு அம்மி இறக்கணும் அம்மி இறக்கணும் மாமா
ஆ, ஆமா. ஆ,
நல்லா அரைக்கிறிய.
அங்க வந்து ஏன் அரைக்கிற?
இம்புட்டி
ஆ
இம்புட்டி இம்புட்டி அடிக்கிட்டியா, இம்புட்டி அடிக்கிட்டு ஒரு 1000 கிலோமீட்டருக்கு வெறும் துருப்பிடிச்ச குழாயா கட்டிட்டியா.
ஆ, ஐயா சி.
இந்த மைக்காச்சும் நல்லா இருக்கு.
ஆ,
ஏன் புருஷன் ஒரு மைக்கு வச்சிருந்தேன் 1980 வாங்கினதா நல்ல மண்டை மைக்கா இழுச்சுக்கிட்டு ஒன்னே மாட்டியா.
ஏய் சூப்பரா இருக்கும்.
ஏய் அதான்டா சூர் மைக்கு.
சூறு மைக்கா
ஆ,
ஏய் அந்த காலத்துல எம்ஜிஆருக்கெல்லாம் குட்டு குட்டா அப்படி தாண்டி வச்சிருப்பாங்களாம்.
அப்பதானே கூவம் பழ மாட்டியா இருக்கு. சரி
அது நடுவில் கோடு இருக்கு, அது அப்படித்தான் இருக்கு அது.
அப்படியா?
ஆ.
ஆ சரி,
சரி சரி. இப்படி அடிக்கிட்டு என் புருஷன் ஒரு 8 மணிக்கு எப்படி தெரியுமா அனௌன்ஸ் பண்ணாரு?
எப்படி?
சரியாக 10 மணி அளவில் பஸ் நைட் நடக்கிறதால் கிராம பொதுமக்களும் சுற்றுவட்டார கிராம பொதுமக்களும் திரளாக வருகிறது.
ஏய் சீ, ஏண்டி இதெல்லாம் ஊரே வந்து பாக்குற காரியமா அது?
அது என்ன பஸ் நைட்டால உப்பு தண்ணி நல்ல தண்ணி ஆகிற திட்டமா?
திட்டமா?
வெளியே வந்து பாக்குற ஒரு 3500 பேர் இருக்காங்க.
ஐயய்ய,
இதுல ஒரு ஆள் மட்டும் இந்த பேடுக்கார தம்பி மாட்டி உள்ள வந்து உட்காந்துருந்தேன்.
ஏன்
நல்ல மனுஷன்.
என்ன எப்படி சொல்ற?
திடீர்னு கிடுகிடுன்னு அடிப்பே, அப்புறம் நரம்பு தளர்ச்சி வந்துட்டா போட்டு எங்கிட்டாச்சும் போய் படுத்துருவேன்.
அப்புறம் வாதம் வந்துரும்ல.
வாதம் வந்துருமா?
வாதம்.
வாதம் வந்தாலும் பரவாயில்ல, அவனுக்கு ஓதம் வேற.
ஏய் சீ,
இப்படித்தான் நடக்கிறேன்.
கர்மம். எப்படி எப்படி நடப்பா?
இந்த பிள்ளையார் வேஷம் போட்டவங்க நடப்பாங்க பாரு.
எப்படி?
அருகம்புல்லுக்கும் பெருமை தந்தது யாரு யாரு? அந்த உலகம் முழுக்க அருள கொடுக்கும் பிள்ளையாரு. பிள்ளையாரு கோவில் அங்க வந்து பாரு என்ன. ஆமா, இவனை மாட்டி உள்ள வந்து உட்கார்ந்து இருந்தாரு.
ஏண்டி? ஆ ஆ, ஆமா, ஏன் உள்ள வந்த?
நான் கேட்கிறேன், இவ்வளவு பேர் எப்படி ஒழுக்கமா வெளியே உட்கார்ந்து பாக்குறாங்க, நீ மட்டும் ஏன்டா உள்ள வந்தேன்றே? அவர் சொல்றாரு, எனக்கு தூரத்து பார்வை தெரியாது, மாலக்கண்ணு நோய், பக்கத்துல உட்கார்ந்து இழுச்சுக்கிட்டு பாத்துக்கிறேன், அதனால யாருக்குமே வாக்கப்படுறது.
ஆ, ஐயய்யா, அப்படியா? சீ, அது எங்க இருந்து பார்க்க கூடாது. ஆமா, என்னன்னு?
புது கொள்கை ஒண்ணு எடுத்திருக்கேன். ஊர்ல இதெல்லாம் இருக்கு வரையா?
ஏய் மூடி ஊர் என்னது ஊருக்கு போலாம்னு?
இல்ல நான் நீ இருப்ப அப்படியே பொம்பளை அடிக்காத மாட்டே இரு, காமி காமின்ற மஞ்சள் சட்டை போட்டேன் உன் நரம்பு விட்டு போயிடும்.
ஆ, அது உன்ன மாதிரி ஆளுதான் போல.
ஆமா, இப்படி எல்லாம் போட்டா கொஞ்சம் சுறுசுறுப்பா இருக்காது.
ஆமா, எப்படி?
சுறுசுறுப்பா எப்படி தெரியுமா போடணும்? சுறுசுறுப்பா போடுறவா? எதுல போடணும்? கன்னிமைக்கும் நேரத்தில காதல் கொண்டே நடி, சொன்ன சொல்லு சுருக்குன்னு குத்துதடி, நெஞ்சுக்குள்ள கை காச்சுதே நெஞ்சுக்குள்ள ஓனப்பு வெடுக்குன்னு வெடுக்குன்னு வெடுக்குன்னு.
ஆட வந்தியா குடும்ப கட்டுப்பாடு பண்ண வந்தியாடி? நெஞ்சுக்குள்ள ஓனப்பு வெடுக்குன்னு இழுக்குதடி, ஓ நினப்பா இருப்பேன், ஓ நினப்பா இருப்பேன், ஓ நிழலா நான் வருவேன். ஓ வயசு துரு புடிச்ச மனசு என்னைய பாடப்படுத்துதடி. சொன்ன சொல்லு, ஏன் சொன்ன சொல்லு சுருக்குன்னு குத்துதடி. என் நெஞ்சுக்குள்ள ஓ நினப்பு வெடுக்குன்னு இழுக்குதடி. உன் நினப்பா இருப்பேன், உன் நிழலா நான் வருவேன். ஹலோ ஹலோ டிங்கிலி கிளி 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 நினப்பா நான் இருப்பேன், உன் நிழலா நான் வருவேன். உன் வயசு என் மனசு என்ன பாடப்படுத்துதடி. சொன்ன சொல்லு. ஆட்டடி.